Praise Lord. இன்றைய கிருபையின் வார்த்தை சங்கீதம் 67:2. தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அவர் உங்களுக்கு இரங்கி உங்களை ஆசீர்வதித்து அவருடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுவார் என்று. ஆனால் இந்த வார்த்தை எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நம்ம பார்ப்போம் என்றால், 67:1 நீங்க படிச்சு பார்ப்போம் என்றால், தேவனே பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்கும் உம்முடைய ரட்சணியமும் விளங்கும்படியாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கும் என்றால் அதுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். நாம் அனைவரும் அழைக்கப்பட்டவர்கள் என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் வேலைக்கு தேடும் போது ஏதாச்சும் ஒரு கார்பரேட் கம்பெனில நம்மளுக்கு வேலைக்கு அழைப்பாங்க, நம்ம இன்டர்வியூ பண்ணுவாங்க, வேலைக்கு எடுப்பாங்க. ஆனா சில நேரம்ல பாத்தீங்கன்னா அவங்க கம்பெனில டேர்ன் ஓவர் நிறைய இருக்க போது ஓகே நிறைய பேரை எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுப்பாங்க. ஆனா கம்பெனி டேர்ன் ஓவர் குறையும் போது, ரெவன்யூ குறையும் போது ரேம்ப் டவுன் என்று வெளியே அனுப்பி விடுவார்கள். ஆனால் நம் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. நம்ம அழைக்கும் போதே நம்மளை முன்குறித்து வைத்திருக்கிறார். நம் அழைப்புக்கு ஒரு நோக்கம் உண்டு. அவர் நோக்கம் இல்லாமல் நம்மளை அழைக்க மாட்டார். நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கிறார் என்றால் அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. நம்ம தேடுகிற ஆசீர்வாதம் இன்னும் நமக்கு வரவில்லை என்றால் அதற்கும் ஒரு நோக்கம் உண்டு. அவருடைய பாதத்தை காத்திருக்க வேண்டும். அவர் பாதத்தில் இன்னும் பற்றி கொள்ள வேண்டும். ஆண்டவர் இன்னும் நம்ம அறிய வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு எதிர்பார்க்கிறார். அவர் நம்ம ஆசீர்வதிக்கும் போது அதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. இந்த வசனப்படி பார்த்தீங்கன்னா அவர் ரட்சணியம் எல்லா ஜாதிகளுக்கும் விளங்கும்படியா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் கேட்ட பொழுதே அவனுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துக்கலாம். ஆனால் ஆண்டவர் அவனை காக்க வைத்தார். அவருடைய விசுவாசத்தை சோதித்தார். அன்னாளுக்கு ரொம்ப நாள் பிள்ளை இல்லை. ஆனால் அன்னாள் ஆண்டவருடைய பாதத்துக்கு வந்து வேண்டிக் கொள்ளும்படி ஆண்டவர் காத்திருந்தார். அன்னாள் ஒரு குழந்தைக்கு ஒரு திட்டத்தை ஆண்டவர் வைத்திருந்தார். அதனால்தான் அன்னாளுக்கு குழந்தை பிறக்க கொஞ்சம் காலம் கழிந்தது. அதே போல எலிசபெத், சகரியா, அதே போல மரியாள் என்று நம்ம சொல்லிக்கொண்டே போயிருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் உண்டு. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. ஆண்டவர் பொறுமையாய் காத்திருக்கிறதுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. நம் வாழ்க்கையிலே அநேக ஆசீர்வாதங்களுக்காக நம்ம காத்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், கொஞ்சம் பொறுமையாய் காத்திரு, நேரம் வரும். அந்த ஆசீர்வாதம் வரும்பொழுது உங்களுக்கு பெரிய இன்பம் உண்டாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறது, ஆண்டவருக்காய் காத்திருக்கிறது, ஆண்டவர் நமக்கு ஒரு நோக்கத்தை வைத்து அழைத்திருக்கிறது எல்லாம் அவருடைய கிருபை.
இந்த உலகத்தார்களுக்கு அந்த கிருபை கிடையாது. ஆனால் அழைக்கப்பட்டவர்களுக்கு ஒரு முன் குறித்த ஒரு நோக்கத்துக்குரிய ஒரு கிருபை உண்டு. அந்த கிருபை நாம் பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொல்றார், நிச்சயமாகவே உங்களை நான் ஆசீர்வதிப்பேன், நிச்சயமாகவே உங்களுக்கு நான் இறங்குவேன், நிச்சயமாகவே என் முகத்தை உங்களுக்கு பிரகாசிப்பேன் என்று. கர்த்தர் ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.